அதில் இந்த WazirX வந்து இந்தியாவில் வந்து ஒரு ரொம்ப பெரிய ஒரு எக்ஸ்சேஞ்ச்.
பேஜில் வந்து ஒரு ரெண்டாயிரம் கோடி ஒரு மக்கள் பணம் கொள்ளை போனதை பற்றி ஒரு ஒரு போஸ்ட் போட்டிருந்தீங்க.
நேற்று நைட்டு பார்க்குற உனக்கு வந்து ஒன் மில்லியன் டாலர் பணம் இருக்குது, இன்றைக்கி காலையில் எந்திரிச்சு பார்க்குற பணம் இல்லை.
ம் நம்மளுக்கு உடனே வந்து ஒரு ரெண்டாயிரம் கோடி கொள்ளை போச்சு அப்படின்னா எல்லாம் வந்து முகமூடி அப்படி இழுத்துக்கிட்டு ஒரு பெரிய கண்டெய்னர் லாரி வந்து ஒரு பேங்க் வாசலில் நிற்கும், கதவை திறந்து ஷார்ட் கன்
இப்போ ரெண்டாயிரம் கோடி அளவுள்ள பணம் பதினெட்டாம் தேதி ஜூலை வந்து திருடு போயிடுச்சு.
தனிப்படை அமைச்சிருக்கோம், இதெல்லாம் வந்து நியூஸில் போடுவாங்க.
ஆமாம்,
க பிடிச்சா வந்து எல்லாரையும் வரிசையாக உட்கார வச்சு பின்னாடி போலீஸ் ஆஃபீஸர்லாம் நின்றுட்டு ஃபோட்டோ போடுவாங்க. வணக்கம் ஷான்.
வணக்கம் சிவா.
நம்ம பேஜில் வந்து ஒரு ரெண்டாயிரம் கோடி ஒரு மக்கள் பணம் கொள்ளை போனதை பற்றி ஒரு ஒரு போஸ்ட் போட்டிருந்தீங்க. நம்மளுக்கு உடனே வந்து ஒரு ரெண்டாயிரம் கோடி கொள்ளை போச்சு அப்படின்னா எல்லாம் வந்து முகமூடி அப்படி இழுத்துக்கிட்டு ஒரு பெரிய கண்டெய்னர் லாரி வந்து ஒரு பேங்க் வாசலில் நிற்கும், கதவை திறந்து ஷார்ட் கன்னை லோட் பண்ணிட்டு உள்ளே போவாங்க. இப்படி தான் வந்து நம்மளுக்கு ஒரு ஒரு பிம்பம் இருக்கும். ஆனால் இது ஒரு ரெண்டாயிரம் கோடிங்கிறது ரொம்ப மலைக்க வைக்கக்கூடிய ஒரு அமௌண்ட், மக்கள் பணம் வந்து திருடப்பட்டிருக்கு அப்படிங்கிறப்போ எங்கே நடந்தது, ஏன் வந்து பரவலாக பரவலாக வெளில தெரியல?
அதாவது இது வந்து WazirX அப்படின்னு சொல்லி இது ஒரு கிரிப்டோ எக்ஸ்சேஞ்ச்.
ம்
இந்த பிட்காயின்ங்கிறது ஒரு கிரிப்டோ கரன்சி. அந்த மாதிரி ஆயிரக்கணக்கான கிரிப்டோ கரன்சி இருக்குது. அதை பற்றி நம்மளே வீடியோ போட்டிருக்கோம். இந்த கிரிப்டோ கரன்சிகளை வந்து இப்போ உங்கள்கிட்ட இருக்குது எங்கிட்ட இருக்குன்னா நானும் நீயும் எப்படி மாற்றிக்கிறது, அதுக்கு வந் அதுக்கு வந்து ஒரு தேர்ட் பார்ட்டி, இப்போ நம்ம ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் மாதிரி இந்த எக்ஸ்சேஞ்சஸ் இருக்குது.
ஓகே.
அவங்க அவங்க ஏன்னா நான் யாரை நம்பி வந்து கொடுக்குறது, யார்கிட்ட கொண்டு போய் அதை சேமித்து வைக்கிறது அப்படின்னெல்லாம் இருக்குது இல்லையா.
ம்
இப்போ அவங்க வந்து உனக்கு ஒரு வேலட் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் கொடுப்பாங்க, பர்ஸ் மாதிரி ஒரு விஷயம். ஸோ நீ ஓகே பிட்காயின் வச்சுருக்கீங்கன்னா அந்த வேலெட்டில் வச்சுப்ப.
ம்
இது வந்து நிறைய பேர் பண்ணுறாங்க. WazirX ஒன்று இருக்குது, பினான்ஸ்னு ஒன்று இருக்குது. இது மாதிரி அந்த பிட்காயின் பூம் இருந்த டைமில் நிறைய பேர் பண்ணாங்க. அதில் இந்த WazirX வந்து இந்தியாவில் வந்து ஒரு ரொம்ப பெரிய ஒரு எக்ஸ்சேஞ்ச்.
ஓகே.
அங்கே வந்து நிறைய பேர் போய் அந்த கிட்டத்தட்ட அவங்களுக்கு பதினாறு மில்லியன் பயனாளர்கள் இருக்காங்க.
ஓ
பெரும் அது வந்து இந்தியாவை சார்ந்த ஒரு நிறுவனம்.
நிறுவனம். ம்
அப்போ இந்த பதினாறு மில்லியனில் பெரும்பகுதி இந்தியர்களுடைய பணம்.
பணம்
அதில் அவங்க போய் இந்த கிரிப்டோ கரன்சியை வாங்கி வச்சவங்க ஒரு ஐநூற்றி முப்பது மில்லியன் இன்னைக்கு ரேட்டுக்கு மதிப்புக்கு ஐநூற்றி ஐநூறு மில்லியன் வச்சுக்கலாமே, ஐநூறு மில்லியன் அளவுக்கான கிரிப்டோ கரன்சி அங்கே இருக்குது.
மதிப்புக்கு ம் ம்
இதில் வந்து இத்தீரியம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குறிப்பிட்ட கரன்சி, அதனுடைய அந்த வகை கரன்சியிலிருந்து
ம்
கிட்டத்தட்ட இரநூத்தி முப்பது மில்லியன் நம்ம மதிப்பில் ரெண்டாயிரம் கோடி அளவுள்ள பணம் பதினெட்டாம் தேதி ஜூலை வந்து திருடு போயிடுச்சு.
திருடு போச்சுன்னா என்ன?
திருடு போச்சுன்னா இந்த இந்த பணத்தை ஒரு வேலெட்லேருந்து இன்னொரு வேலெட்டுக்கு மாற்றுறதுக்கு, அந்த வேலெட் வந்து வசீரெக்ஸில் இருக்கலாம், இல்லை வேறு எங்கே வேணால் இருக்கலாம்.
ம்
இந்த கிரிப்டோ கரன்சியை பொறுத்த வரைக்கும் அதனுடைய ஒரு பெரிய பலம் பலவீனம் ரெண்டுமே வந்து இதை யாருமே ட்ராக் பண்ண முடியாது.
ஆ
இப்போது இது யாருக்கிட்டேருந்து யாருக்கு போகுதுன்னா இந்த வேலட் நம்பர்லேருந்து இந்த வேலட் நம்பருக்கு போச்சு அப்படின்னு தான் சொல்ல முடியுமே ஒழிய இந்த வேலட் யாருக்கு சொந்தமானதுங்கிறத வந்து அவங்க ரிவீல் பண்ண மாட்டாங்க.
Block chain ஆ
block chain இதனாலேயே கூட அரசாங்கம் வந்து நாங்கள் கிரிப்டோ கரன்சியை சப்போர்ட் பண்ண மாட்டோம், ஏன்னா இல்லீகலான பணம் இல்லீகலான டீலிங்க்கு தான் இது பெரும்பாலும் பயன்படுது அப்படின்னு சொல்லி அரசு வந்து இதை பெரிய அளவில்
அதை என்டார்ஸ் பண்ணல.
என்டார்ஸ் பண்ணலை. இப்போ இந்த மாதிரி வேலட்ஸில் இருக்கக்கூடிய பணம் எல்லாம் வந்து நீ வந்து நேற்று நைட்டு பார்க்குற உனக்கு வந்து ஒன் மில்லியன் டாலர் பணம் இருக்குது, இன்றைக்கி காலையில் எந்திரிச்சு பார்க்குற பணம் இல்லை, இப்படி தான் அது கொள்ள போயிருக்கு.
ம் ஓகே.
அதுக்கு வந்து இவங்க வந்து மல்டி ஒரு அந்த செக்யூரிட்டி அந்த வேலெட் ஓப்பன் பண்ணுறதுக்கு ஒரு நாலு கீஸ் தேவை, டிஜிட்டல் டிஜிட்டல் அது வந்து மூணு வந்து WazirX கொடுக்கும், இன்னொன்று வந்து வேற ஒரு தேர்ட் பார்ட்டி நிறுவனம் ஒன்று கொடுக்கும்.
கீனா ஒரு டிஜிட்டல் வேல்யூ. ம்
இந்த நாலு கீஸையும் வச்சு தான் திருடி இருக்காங்க. இப்போ வந்து வசீரெக்ஸும் அவங்களும் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க, நீ நான் அப்படின்னுலாம்.
ஓகே. ம்
ஆனால் இப்போ இந்த இரண்டாயிரம் கோடி அளவுள்ள அந்த கிரிப்டோ கரன்சி எங்கே போச்சுங்கிறது யாருக்கும் தெரியாது, கண்டுபிடிக்கவும் முடியாது. அப்படி தான் கிரிப்டோ கரன்சி டிசைனு.
ஆ
திருடிட்டா முடிஞ்சிருச்சு, நீங்கள் அதை ட்ரேஸ்லாம் பண்ணவே முடியாது.
ஓகே.
ஏன்னா blockchain is designed that way.
ம்
இப்போ இந்த கரன்சி ஏன் இது இப்படி பண்ணாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஒரு தனிப்பட்ட டாபிக்.
ம்
இப்போ இந்த மாதிரி நடந்த உடனே இந்த WazirX நிறுவனம் ஒரு இமெயில் அனுப்புது, அந்த பயனாளர்களுக்கெல்லாம் ஒரு இமெயில் அனுப்பிச்சு, நடந்தது நடந்து போச்சு, ஒரு ரெண்டாயிரம் கோடி போயிடுச்சு, இந்த நஷ்டத்தை நம்மளாம் பங்கு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த இமெயிலை எல்லாருக்குமே அனுப்பிச்சிட்டாங்க.
ஓகே. ம் ம் ஆடாப்பா.
அப்போது இதில் வந்து இந்த இத்தீரியம் அந்த வகையான கரன்சி தவிர, அதாவது அந்த ஒரு அது ஒரு என்கிரிப்ஷன், அதை யூஸ் பண்ண கரன்சிஸ் தான் இந்த பிரச்சனை. அது இல்லாமல் பிட்காயின் வச்சுருந்தவங்களுக்குலாம் பிரச்சனை இல்லை. ஆனால் அவங்களையும் சேர்த்து நாங்கள் நஷ்டத்தில் பங்கு எங்கள் நஷ்டத்தில் பங்கு எடுத்துங்க, நாற்பது பர்சன்டேஜ் போயிடுச்சு.
ஆ
அதாவது ஒரு வங்கியில் இருக்கக்கூடிய பணத்தில் நாற்பது சதவீதம் திருடு போகிறது அப்படிங்கிறது வேற ஒரு வங்கியாக இருந்தால் இந்நேரம் இந்தியா முழுக்க ஒரு பெரிய ஒரு செய்தியாக இருக்கும்.
ஆ ஆமாம்.
ஆனால் இதை பற்றி யாருக்குமே செய்திகளோ பெருசாக இல்லை.
இல்லை உள்ள தனிப்படை அமைச்சிருக்கோம், இதெல்லாம் வந்து நியூஸில் போடுவாங்க.
ஆமாம்,
க பிடிச்சா வந்து எல்லாரையும் வரிசையாக உட்கார வச்சு பின்னாடி போலீஸ் ஆஃபீஸர்லாம் நின்றுட்டு ஃபோட்டோ போடுவாங்க.
அது அது இது வந்து அவங்கெல்லாம் வந்து கொதிச்சு எழுந்து இதெல்லாம் பண்ணால இப்போ வந்து கொஞ்சம் அவங்க சமாதானம் ஆகி இல்லை இல்லை உங்கள் வேலெட்டில் இருக்கிற மதிப்பு அப்படியே தான் இருக்கும்.
ஆ
ஆனால் இந்த WazirX வந்து முன்னாடியே பிரச்சனையில தான் இருக்குது. பினான்ஸுங்கிற கம்பெனிக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் நாங்கள் அந்த கம்பெனியை விற்றுட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் வந்தது. ஆனால் அதில் ஏதோ பிரச்சனை, அவங்க திடீர்னு வந்து கம்பெனி தான் விற்றுட்டோம், வேலெட்லாம் அவங்களுக்கு போகாது, ஏதோ பிரச்சனை பண்ணிட்டாங்க அசெட்டில் எல்லாம். இப்போ ரெண்டு பேருக்கு நடுவில் கேஸ் நடந்துட்டு இருக்கு.
ஓகே.
இதில் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, இப்போ நீ வசீரெக்ஸில் வந்து நீ கிரிப்டோ கரன்சி வாங்கினா பணத்தை போடணும் ஃபஸ்ட்டு, மறுபடியும் கிரிப்டோ கரன்சி விற்றா பணமாக மாற்றி தான் எடுக்கணும்.
ம் ம்
இதில் நடுவில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு அப்புறம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த பணமாக போடுற பணத்தை திருப்பி எடுக்க முடியாத மாதிரி பண்ணி வச்சுட்டாங்க.
லாக் ஆயிடுச்சு.
இன்னைக்கு வரைக்குமே வந்து அந்த இந்திய நிறையா கஸ்டமர்ஸ் வந்து பணமாக வெளியில் எடுக்க முடியாது. நீ வந்து அதை ஒரு கிரிப்டோ கரன்சியாக அங்கங்கே மாற்றிக்கிட்டு இருக்கலாமே ஒழிய அதுலேருந்து வெளியில் எடுக்க முடியாத ஒரு லாக் இருக்குது.
ம்
இப்போ இதுவும் ப்ளஸ் நாற்பது பர்சன்டேஜ் நாங்கள் வச்சுக்கிறோங்கிறது சேர்ந்து ஒரு பெரிய பிரச்சனை ஆகிட்டு இருக்கு.
ம்
அரசாங்கம் என்ன சொல்லுது, நாங்கள் வந்து ரொம்ப காலமாக சொல்லிக்கிட்டு இருக்கோமேப்பா கிரிப்டோ கரன்சி எல்லாம் டேஞ்சரு, பணம் பணம் அதில் போடாதீங்க போடாதீங்கன்னு சொல்கிறோம் அப்படின்னு. நான் அவங்க என்ன கேட்குறாங்க, கடந்த ஆண்டுன்னு நினைக்கிறேன், இல்லை அதுக்கு முந்தின வருடமோ வந்து கிரிப்டோ கரன்சியிலேருந்து உங்களுக்கு வருமானம் வந்தால் அதுக்கு மட்டும் நாற்பது பர்சன்டேஜ் எங்களுக்கு டேக்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அரசு இப்போ அரசாங்கம் எல்லா விஷயத்துலையும் பணம் மட்டும் வாங்கிக்குது.
இல்லை, அடிப்படையில் இந்த வரிங்கிறதே வந்து ஒரு ஒரு அமைப்பு வந்து நான் உனக்கு பாதுகாப்பு கொடுக்குறேன், நீ உன்னோட ப்ரொடக்ஷனை வந்து நீ எந்த சிக்கலும் இல்லாமல் பண்ணுறதுங்கிறதுக்காக தான் வரி.
ஆமாம்,
வர்ற ப்ராஃபிட்ல நீ வரி மட்டும் எடுத்துக்குவ, ஆனால் எனக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது அப்படிங்கிறது வந்து it's not fair.
அவங்க கேட்குறாங்க, நீங்கள் அதிகபட்சமாக வரி போட்டுட்டு ஆனால் வந்து நான் உன்னை பாதுகாக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறீங்க அப்படிங்கிறது அவங்களுடைய வாதம்.
ம் ம்
ஆனால் இன்றைக்கி வந்து அரசாங்கமே வந்து டிஜிட்டல் கரன்சி கொண்டு வந்துருச்சு. ஸோ இந்த ரூட்டில் வந்து போய்கிட்டு தான் இருக்கோம் நம்ம. அமெரிக்காவிலையும் இதே மாதிரி டிஜிட்டல் கரன்சி, இப்போது ட்ரம்ப் வந்து pro digital, I mean pro crypto, அவருக்கு ஆப்போசிட்டாக இருக்கிறவங்க பிடன்லாம் வந்து கிரிப்டோவுக்கு ஆதரவு கிடையாது.
ம்
இப்போது கமலா ஹாரிஸ் வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் they are warming up to crypto currency அப்படின்னு உலகம் முழுக்க இந்த கிரிப்டோ கரன்சிங்கிற விஷயம் கண்டிப்பாக வரதான் போகுது.
ம் crypto கரன்சி
அரசாங்கமே கிரிப்டோ கரன்சிகளை விடக்கூடிய சூழல் வரும். ஆனால் இந்த நேரத்தில் கடுமையான சட்டங்கள் வேணும், கிரிப்டோ கரன்சியில் பணம் போடுறவங்களை நீங்கள் பாதுகாக்கணும்னு சொல்லி குரல்களும் வர ஆரம்பிக்குது.
ம்
எனக்கு தெரிஞ்ச கிரிப்டோ கரன்சியை வந்து ஒரு இதே மாதிரி இப்போ செபி மாதிரியான ஒரு அமைப்பை உருவாக்கி இப்படி தான் வந்து நீங்கள் வந்து எக்ஸ்சேஞ்ச் நடத்தணும். ஏன்னா ஏற்க ஸ்டாக் மார்க்கெட்டில் இதை விட பெரிய ஊழல்கள்லாம் நடந்து நடந்திருக்கு.
நடந்திருக்கு. ஆமாம்,
ஆனால் அந்த ஊழல்களை பற்றி ஸ்டடி பண்ணி இதுக்கு இந்த இந்த ஒரு சிஸ்டம் இந்த ஒரு சிஸ்டம்னு கொஞ்சம் கொஞ்சமாக தான் அதை பில்ட் பண்ண முடியும்.
வளர்த்து எடுத்தோம்.
அப்போ அப்படி பார்க்கும்போது இந்த இரண்டாயிரம் கோடி களவு போன ஒரு இந்த சம்பவம் வந்து கிரிப்டோ கரன்சிகளுக்கான ஒரு ரெகுலேஷன் கொண்டு வர்றதுக்கான ஒரு ஆரம்ப புள்ளியாக இருக்கும் அப்படின்னு எல்லாருமே நினைக்கிறாங்க.
ஆ நம்ம நம்ம தொடர்ச்சியாக பேசினதான். சட்டம் வந்து என்றைக்குமே ஒரு டெக்னாலஜி வந்ததுக்கப்புறம் ஒரு பத்து வருஷம் கழிச்சு தான் சரிப்பா இதை என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி முன்னாடி வருது. லா ஆல்வேஸ் கம்ஸ் லேட். பார்க்கலாம் இந்த ரெண்டாயிரம் கோடி வந்து ஏதாவது ஒரு ஒரு முன்னகர்வை வந்து இந்த துறையில் கொண்டு வந்திருக்கா அப்படின்னு பார்க்கலாம். கருத்துக்களுக்கு நன்றி ஷான். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.
Thank you Siva. Thank you.